சாய்ராம் வணக்கம். ஒவ்வொரு நாளும் சிறப்பான தினமாக உங்களுக்கு அமைய என் வாழ்த்துக்கள். எல்லோருமே காளி அப்படின்னா உடனே நாக்கை நீட்டி ரத்த கலரியோடு கபால மாலை அணிஞ்சுக்கிட்டு சிவன் மேலே கால் வச்சு மிதிச்சுக்கிட்டு எதிரிகளை அழிக்க காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தேவதை மாத்திரமே பார்க்குறாங்க. அது மிக தவறான ஒரு விஷயம். காளி என்றது காலத்தை தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறவங்க. காலம்னா டைம். டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு முக்கியமான தேவதை யாருன்னா காளி. ஓகேங்களா? ஸோ அவ்வளோ முக்கியமான ஒரு சக்தி தான் காளி. அதாவது தக்ஷனின் மகள் பார்த்தீங்கன்னா பார்வதி தேவி என்ன பண்ணுறாங்க, நேராக போகிறாங்க. போயிட்டு அவர் ஒரு யாகம் நடத்துகிறாரு சிவனை கூப்பிடாம. அப்போது என்ன சிவனுக்கு மரியாதை இல்லாமல் செய்தால் எப்படி? அப்போது உடனே நான் போய் கேட்டு வரேன் எங்கள் அப்பா கிட்ட அப்படின்னும் போது இவர் சொல்கிறாரு, வேணாம் போகாத, போனால் உங்கள் அப்பன் சரியில்லை, அது வேலைக்கு ஆகாதுன்றாரு. இல்லை இல்லை நான் போகிறேன்னு சொல்லிட்டு சிவன் பேச்சை மீறி போகிறாங்க. போயிட்டு எப்படி எங்கள் வீட்டுக்காரர் நீங்கள் எங்கள் கூப்பிடாம நீங்கள் யாகம் வளர்க்கலாம் அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட கேட்கும்போது அவங்க அப்பா அவமானப்படுத்துறாரு. இதனால் கோபம் அடைஞ்சு என்ன பண்ணிடுறாங்கன்னா, அந்த அம்மா நெருப்பில் விழுந்து அந்த யாக குண்டத்தில் அந்த யாகமே நடக்கக்கூடாது, அது பின்னமாகணுன்றதால அந்த அம்மாவே உள்ள விழுந்து எரிஞ்சிடறாங்க. அந்த உடலிலிருந்து உயிர் பிரியுது. அந்த பிரியற சக்தி அந்த காளி தேவி என்ன பண்றாங்கன்னா அந்த உடல்ல போய் அந்த ஆத்ம ரூபமா வெளியே வர்றாங்க. வரும்போது அந்த சக்தி தான் காளி சக்தியாக மாறும். மகா உக்ர தேவதையாக வராங்க. வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா அசுரர்களை அழிக்கக்கூடிய சக்தி அந்த அந்த அவங்க அந்த அம்மாவுடைய முழு சக்தி, அந்த பார்வதியுடைய முழு சக்தி அப்பதான் தெரிய வருது. அதுதான் காளி ரூபம் அப்படின்றது. அவங்க மயானத்துல வாழக்கூடியவங்க. ருத்ரனோடு சேர்ந்து மயானத்தில் வாழ்வாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மயானம்னா அந்த சுடுகாட்டுக்குள்ள போன பேய்களா இருக்கணும், அதெல்லாம் இருக்காது. சுடுகாட்டுக்குள்ள இருக்கக்கூடியது ருத்ரனும் ருத்ரி, ருத்ரின்றதான் காளி. ஓகேங்களா? எல்லா கிராமங்களிலும் இன்னைக்கு வரைக்கும் காளியை கும்பிட்டுட்டு வராங்க தெரியுமா? ஆனா வேற பேர்ல பாக்குறாங்க. அங்காளி, பிடாரி, மாகாளி அப்படின்னு சொல்லிட்டு வேற வேறு பெயர்களை கும்பிட்டுக்கிட்டு வராங்க. அவ்வளவு சக்தியான ஒரு தேவதை. ஆனால் அவங்க பக்தர்களுக்கு முன்னாடி ரொம்ப குழந்தை மாதிரி தாய் ரூபம். காளிதாசர் கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. காளிதாசர் யாரு? ஒரு அறிவே இல்லாத ஒரு மூடனா ஒருத்தர் இருக்காரு. அவரை என்ன பண்றாங்கன்னா இந்த அரசாட்சிக்குள்ள குழப்பத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு அவரை ரொம்ப புத்திசாலி அப்படின்னு சொல்லி ஏமாத்தி அரசகுமாரிக்கு ராஜகுமாரிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துறாங்க. அந்த ராஜகுமாரி என்ன பண்றாங்கன்னா, நம்ம அடுத்த கிங் இவர் தான் அப்படின்னு ஆசையா இருக்கும்போது அப்பதான் தெரியுது இவர் சுத்தமா ஒண்ணுமே மூளை இல்லாத வர்றா அப்படின்ட்டு ரொம்ப மனசு வருத்தமாயிடுது. உடனே அவரை கூப்பிட்டு சொல்றாங்க, உண்மையே உனக்கு ரோஷம் வந்தா நீ போய் அந்த காளிக்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணு, இந்த ஊருடைய எல்லை தெய்வம் காளி, அவங்ககிட்ட பிரார்த்தனை பண்ணுன்றாங்க. அப்போ அவங்ககிட்ட போய் பிரார்த்தனை பண்ணி அழறாரு. அழும்போது அவர் முன்னாடி காளியே காட்சி கொடுத்து அவருக்கு நாக்கில் அந்த அம்மாவோட திருசூலத்துல அவருடைய காளிதாசருடைய நாக்கில் எழுதுறாங்க. அப்பதான் காளிதாசன் பேர் வருது அவருக்கு. ஓகேங்களா? எழுதும்போது சரஸ்வதியுடைய ஆசீர்வாதம் அங்கே வருது. அவர் கவி சக்கரவர்த்தியாகவே மாறுகிறார் இவர். அப்போ ஒருத்தருக்கு தேவை அப்படின்னும் போது அந்த தேவையை நிறைவேற்றி கொடுக்க அந்த டைம் கரெக்டான டைமில் அதை செஞ்சு கொடுக்குறாங்க இல்லையா? இப்போ பயங்கர பசியில் இருக்கீங்க, வலி தாங்க முடியல, மயக்கம் வருது. அப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உணவு தான் உங்களுக்கு அமிர்தம். அந்த டைமில் உணவு கிடைக்காம 2 மணி நேரம் கழிச்சு கிடைச்சி பிரயோஜனம் கிடையாது. அந்த நீங்கள் நினைக்கக்கூடிய நேரத்தில் அந்த காரியம் நடக்கிறதுக்கு அந்த காலம் கை கொடுக்கணும்ல, அந்த காலத்துக்கு உண்டான தேவதை தான் காளி. ஓகேங்களா? ஸோ இதை ஒரு உக்ர தேவதையா என் எதிரி அழிச்சிரு, ஏன் என்னுடைய சொந்த இவன்லாம் தப்பு பண்ணுறான், இவனை காலி பண்ணிடு, அப்படி பண்ணிடு இப்படி பண்ணிட்டு சொல்லிட்டு தப்பாக ஒரு வேண்டுதலை வைக்காதீங்க. அது வைத்தால் அது உங்களுக்கு கெட்டதான் திரும்பி ரிட்டர்ன் அடிச்சிடும். அதாவது ஒரு மெயின் சக்தின்றதுல பெரிய பெரிய சக்தியாக இருக்காங்க இல்லையா? அந்த பெரிய சக்தி இப்போ 11 kVA current வருது. நம்ம டிரான்ஸ்ஃபார்மருக்குள்ள டைரக்டாக பல்பை வச்சு நம்ம வீட்டில் ஒயரை வச்சு ஏற்ற முடியுமா? அதை ரெடியூஸ் பண்ணி வீட்டுக்கு 220 வோல்ட்டாக மாற்றினா தான் வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ண முடியும். அது மாதிரி தான் காலின்றது 11 kVA current மாதிரி பயங்கர ஹை. அவ்வளோ பெரிய சக்தியை போயிட்டு எனக்கு இதை பண்ணிடு எனக்கு அதை பண்ணிடுன்னு வேலையாள் மாதிரி சொல்லக்கூடாது. சொன்னால் அது உங்களுக்கே கெடுதலாக மாறிடும். ஸோ அம்மா நீ பார்த்துக்கோ, காலத்துக்கு அதிபதி நீ, எந்த டைமில் எனக்கு என்ன பண்ணணும் உனக்கு தெரியும், நீ என்னை பார்த்துக்கோ அப்படின்னு ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணுங்க. அப்போ அந்த பிரார்த்தனை உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும். இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கல்கட்டா போனீங்கன்னா தெரியும், பெங்காலில் கல்கட்டாக்கு போனீங்கன்னா நம்ம எப்படி தெருமுனைக்கு தெருமுனைக்கு எப்படி விநாயகர் கோவில் இருக்கோ அது மாதிரி அங்கே காளி கோவில், பஸ் ஸ்டாண்டெல்லாம் காளி கோவில் இருக்கும். எல்லாரும் வந்து அம்மா என்னை ப்ளஸ் பண்ணுன்னு பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு போவாங்க. அவ்வளோ ஒரு புரிதல் அங்கே இருக்குது. அந்த புரிதல் நம்ம சவுத்தில் இங்கே இல்லை. அதுக்காக தான் இதை சொல்கிறேன். காளி உக்ர தேவதை அப்படின்னு நினைக்கிறது தவறான விஷயம். அவங்க கெட்டது செய்யறாங்கன்னா அவங்கள மாத்திரமே தடுக்கிறதுக்கு உக்ரமாக இருப்பாங்க. ஆனால் பக்தர்களுக்கு அவங்க என்னைக்கும் சாந்தமான அமைதி தேவதை தான். அதுக்கு உங்களுக்கு புரியணும் பண்ணுறதுக்கு தான் அங்காள பரமேஸ்வரி ரூபம் அவங்க எடுத்திருக்கிறது. புரியுதுங்களா? காளியோடைய அனுகிரகம் உங்களுக்கு உண்டாகட்டும். சாய்ராம்.